நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thanjai Murali. நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க ஒரு அருமையான ஒரு அன்பாக்சிங். அது அன்பாக்சிங் அப்படின்னாக்க எனக்கு அதாவது அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். எனக்கு இன்றைக்கு குரல் சரியில்லை. ஒரு 4-5 நாள் சளி பிடிச்சிருக்கனால எனக்கு வந்து குரலும் சரியில்லை, உடம்பும் சரியில்லை. இருந்தாலும் ஒரு அருமையான கண்டென்ட் வந்தனால அந்த கண்டென்ட்டை உங்களை எல்லாருக்கும் நான் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம அதை பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க சூப்பரான ஒரு கண்டென்ட்டு, ஒரு அன்பாக்சிங். என்னன்னாக்கா வயர்லெஸ் மைக்கு. இப்போ வந்து நீங்கள் நிறைய மைக்கு பார்த்துருப்பீங்க. ரோடு அப்படின்னு ஒரு மைக் இருக்குது, RODன்னு சொல்லுவாங்க, ரோடு மைக்கு. அந்த ரோடு மைக்கு பார்த்தீங்கன்னாக்க சதுரமாக இருக்கும், ரெண்டு ரிசீவர், ஒரு ரிசீவர் இருக்கும், ரெண்டு மைக் இருக்கும். அதோட விலை வந்து ஒரு 30லேருந்து 40,000 வரைக்கும் வரும். அதை யார் யார் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா டிவி ப்ரொஃபஷ்னல்ஸ், நிறையா யூடியூபர்ஸ், பெரிய பெரிய யூடியூபர்ஸ், டிவி ப்ரொஃபஷ்னல்ஸ் அவங்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஆரம்ப நிலையில் உள்ள யூடியூபர்ஸ், பிகினர் யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து அதை வந்து நம்ம வாங்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னாக்க அது ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நமக்கெல்லாம் வந்து அதுக்கு கீழே வந்து டிஜிடெக்கில் ஒரு வயர்லெஸ் மைக் விற்கிறாங்க. 7500 to 8000 வரும். அதுவும் அதே மாதிரி தான், ஒரு ரிசீவர் ரெண்டு மைக் இருக்கும். அதையும் விட்டோம்னா ரொம்ப விலை கம்மியான ஒரு 1500 2000 அந்த மாதிரி ரேஞ்சிலலாம் வந்து நிறையா மைக் இருக்குது. சைனா மேக்கில் வந்து தயார் பண்ணுறாங்க. அந்த மைக்கை நம்ம யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னாக்க நம்ம டைப் சியில் வந்து அந்த மைக் ரெண்டையும் தனித்தனியாக சார்ஜ் போடணும். ரிசீவர் சார்ஜ் போட வேண்டியதில்லை. ரெண்டு மைக்கு மட்டும் தனித்தனியாக சார்ஜ் போடணும். அதுக்கப்புறம் நம்ம ஃபோனில் விவோ, சாம்சங், ஐஃபோன் இந்த மாதிரி எந்த ஃபோனில் நம்ம கனெக்ட் பண்ணாலும் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துடும். அந்த மாதிரி தான் இப்போ டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லோரும் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக ஒரு ஒயர்லெஸ் மைக்கு. அந்த ஒயர்லெஸ் மைக்கு எப்படி இருக்குன்னா, நம்ம ஏர்பட் யூஸ் பண்ணுறோம்ல, ஏர்பட், அதை நான் காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த மைக்கு எப்படி இருக்குது அப்படின்னாக்க நம்ம ஏர்பட்ஸ் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த பாருங்க, இதான் அந்த ஏர்பட்ஸு. இதுக்குள்ளே எப்படி இருக்குது, இது வந்து ஆக்சுவலி ஒரு சார்ஜர். இதுக்குள்ளே ரெண்டு ஏரில் மாட்டிக்கிற பட்ஸ் இருக்கும். அதை வச்சு தான் நம்ம வந்து ஃபோன் வந்துச்சுன்னா ஃபோனில் பேசிகிட்டு இருப்போம். இதை திறந்தோம் அப்படின்னாக்க உள்ளுக்குள்ளே வந்து ரெண்டு ஏர்பட்ஸ் இருக்கும். இந்த பாருங்கள், இதை எடுக்கிறோம், எடுத்து இப்படி மாட்டிக்கிறோம். அதே மாதிரி இன்னொன்று எடுக்கிறோம், இதையும் எடுத்து மாட்டிக்கிறோம். இப்போ ரெண்டு நம்ம வந்து ஃபோன் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபோன் பேசிகிட்டு இருப்போம். ஆக்சுவலி இது என்ன அப்படின்னாக்க நம்ம வந்து இது பவர் பேங்க் மாதிரி நம்ம சார்ஜ் பண்ணி வச்சுக்கிறோம். இது பவர் பேங்க் மாதிரி நம்ம இதை பேசி முடிச்சோன்னா இந்த மைக் எடுத்து இப்படி வச்சிட்டோம்னாக்க, இந்த மைக்கை எடுத்து இப்படி வச்சுட்டோம்னா ஆக்சுவலி இந்த ரெண்டு பட்ஸும் பவர் பேங்க்கில் சார்ஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பவர் பேங்க் டைப்பில் ஒரு அருமையான மைக் வந்திருக்கு. நிறைய மைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 500, 1000, 2000, 5000, 10,000 மைக்கு பார்த்துட்டு இருக்கோம். அந்த மைக்கெல்லாம் எப்படி இருக்கும்னா, நம்ம சி டைப்பில் வந்து ரெண்டு மைக்கையும் தனித்தனியாக சார்ஜ் போடணும். அது ரெண்டையும் ஃபுல்லாக தனித்தனியாக சார்ஜ் போட்டதுக்கப்புறம் அதை வந்து நம்ம அப்புறம் வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தொடர்ந்து நம்ம கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், நல்லாயிருக்கும். ஆனால் நான் சொல்கிறது இந்த பவர் பேங்க் டைப்பில் உள்ள வயர்லெஸ் மைக்கு விலை என்னவா இருக்கும் நீங்களும் சொல்லுங்கள். நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன், ரோடு மைக்கு போனோன்னா 30,000 to 40,000 வரும். அப்புறம் டிஜிடெக்கில் ஒரு மைக் இருக்குது, அப்புறம் டிஎக்ஸ்னு ஒரு மைக் இருக்குது, அப்புறம் டிஎக்ஸ்னு ஒன்று இருக்குது, ஐஎக்ஸ்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே வந்து ப்ரொஃபஷ்னல் வயர்லெஸ் மைக்கு. ஆனால் 7,000, 8,000, 10,000 அந்த ரேஞ்சுக்கு போயிடும். ஆனால் நான் சொல்கிறது ஒரு அருமையான மைக்கு, ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக, ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக நம்ம வந்து இப்போ ஒரு மைக்கை நம்ம வாங்கியிருக்கோம். அதை அன்பாக்சிங் பண்ண போகிறேன். அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மைக் எப்படி இருக்குன்னு தெரியும். இதே பவர் பேங்க் டைப்பில் இருக்கும். இந்த பாக்ஸுக்குள்ளே அந்த மைக் இருக்கும். அந்த மைக்கு வந்து தனியாக சார்ஜ் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்குள்ளே போட்டாவே இதுவே சார்ஜ் ஆகிக்கும். இதை நம்ம வந்து நைட்டில் சி டைப் சார்ஜரில் இதை வந்து நம்ம சார்ஜ் பண்ணால் போகிறோம். இதுக்குள்ளே உள்ள மைக்கு இந்த பவர் பேங்க் மூலமாக அதுவே சார்ஜ் ஆகிக்கும். அந்த மாதிரி டைப் தான் நம்ம வாங்கியிருக்கோம். இது வந்து நம்மளை மாதிரி பிகினர், என்ன மாதிரி உங்களை மாதிரி பிகினர் யூடியூபர்ஸ், காஸ்ட் கட்டிங், அதாவது கொஞ்சம் காசு கம்மியாக நிறைவான ஒரு பொருள் வேணும்னு எதிர்பார்க்குறவங்க இந்த மாதிரி விஷயத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை தான் அன்பாக்சிங் பண்ண போகிறேன். இப்போ அந்த மைக்கோட பாக்ஸை வந்து நான் காமிக்க போகிறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் நான் சொன்ன அந்த வயர்லெஸ் மைக். இதில் ரெண்டு மைக்கு வந்துடும், ஒரு ரிசீவர் வந்துடும். ஒரு ரிசீவரை எடுத்து நம்ம வந்து ஃபோனில் கனெக்ட் பண்ணிவிட்டு ரெண்டு மைக்கில் ஒரு மைக்கை நம்மளும் இன்னொரு மைக்கை வந்து யாருக்கிட்ட நம்ம பேட்டி எடுக்கிறோமோ அவங்கக்கிட்டையும் கொடுத்தாக்க அவங்க சட்டையில் அதை மாட்டிக்குவாங்க, நாம ஷர்ட்டில் நம்ம இதை மாட்டிக்கிட்டு நம்ம ரெண்டு பேருமே வந்து பேசிக்கலாம். ரெண்டு பேர் பேசுகிறது கிறிஸ்டல் கிளியராக பக்காவாக வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பேக்ரவுண்ட் நாய்ஸு சவுண்டு எதுவுமே வராது. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இப்போ அதை நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன். ஏற்கனவே நான் வந்து நண்பர்கிட்டே தான் வாங்கி செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் இதை நான் வாங்கியிருக்கேன். வயர்லெஸ் மைக்ரோஃபோன் அப்படின்ட்டு இதோட நேம் வந்து சைனா மேக் தான். சைனா மேக்கில் இதோட ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ரொம்ப ரொம்ப கம்மின்னா எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு 5000 இருக்குமா? 5000 கிடையாது. சரி, 4000 இருக்குமா? 4000மும் கிடையாது. 3000 இருக்குமா? 3000மும் கிடையாது. சரி, எவ்வளோ இருக்கும்? ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குல்ல. இவ்வளோ அருமையாக நான் சொல்லக்கூடிய இந்த மைக்கோட விலை எவ்வளோ இருக்கும்? ஆச்சரியமான ஒரு விலை தான். இதோட விலை நான் வாங்கும்போது 1100 ரூபாய். 1100 ரூபாய்க்கு வாங்கினோம்.
இப்போ இதோட விலை ரொம்ப குறைஞ்சி போச்சு. இன்றைக்கி வந்து இதை நீங்கள் வந்து ஒரு 1049 ரூபாய்க்கு நீங்கள் வந்து வாங்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு ரேட்டில் இது விற்றுக்கிட்டு இருக்குது. இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணி காமிக்கிறேன். அந்த மைக்கு எப்படி வேலை செய்யுதுன்னு மைக்லேயும் நான் பேசி காமிக்கிறேன், மைக்கு இல்லாமையும் பேசி காமிக்கிறேன். தொடர்ந்து நம்ம வந்து அன்பாக்சிங்குள்ளே போவோம். அன்புடன் Thanjai Murali.
இப்போ நான் காமிச்ச பார்த்தீங்களா வயர்லெஸ் மைக்கு, பவர் பேங்க்கோட வயர்லெஸ் மைக் சொன்ன தெரியுமா, அந்த மைக்கு இதுதான். இதை இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு பாக்ஸு, இது உள்ளுக்குள்ளே ஒரு பாக்ஸ் இருக்கும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஐஃபோனை கனெக்ட், யூஸ்வலாக வந்து சி டைப் பின் இருக்குது பார்த்தீங்களா, அது ஐஃபோனை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பின்னும், சி டைப்பு வந்து நம்ம மற்ற ஃபோனுக்கு சி டைப்பு இருக்குது பார்த்தீங்களா,
அந்த மாதிரி ரெண்டு பின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ இதை வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ இதை வந்து அப்படியே ஓப்பன் பண்ணோம்னா இந்த பாக்ஸு மேலே உள்ள பாக்ஸு இதை ஓரமாக வச்சுருவோம். இதுதான் உள்ளுக்குள்ளே உள்ள அந்த பாக்ஸு. இதில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த பாருங்க, இதுதான் மைக்ரோஃபோன். அந்த பவர் பேங்க் இருக்கக்கூடிய மைக்ரோஃபோன். இதை திறந்தோம் அப்படின்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மைக்கு, இன்னொரு மைக்கு, ஒரு ரிசீவர் இருக்குதா. இதை நம்ம அப்புறம் பார்ப்போம். வேறு அதில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இதையும் ஓரமாக வச்சுருவோம். இதுக்குள்ள ஒரு மேனுவல் இருக்குது. சைனாவிலையும் இருக்குது இந்த மேனுவல், சைனீஸ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. நம்ம படிச்சுக்கலாம். Wireless microphone instruction, ID diagram, how to use அப்படின்ட்டு இது வரிசையாக அப்படியே வருது. இது மேனுவல், இதையும் ஓரம் வச்சுருவோம். அதுக்கப்புறம் இது இங்கே ஒரு தனி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு தனி பாக்ஸ். இது திறந்தோன்னா இது ஒரு தனி பாக்ஸ். இதுக்குள்ள இதை திறந்தோன்னாக்க இங்கே பார்த்தீங்களா, இந்த ஐஃபோனுக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஐஃபோனுக்கு அதுக்கான பின் இது. இப்போ நம்ம விவோ, சாம்சங், நோக்கியா அந்த மாதிரி ஃபோனுக்கெல்லாம் சி டைப்பு ரிசீவர் வந்து கனெக்ட் பண்ணுவோம். இது வந்து ஐஃபோனுக்கான ரிசீவர். ஐஃபோனுக்கு இதை கனெக்ட் பண்ணிட்டோம்னாக்கா அந்த மைக்கு வந்து ஐஃபோனில் பேசலாம். அந்த மாதிரி இதை அப்படி வச்சுருவோம். இது சி டைப் பின்னு, ஒரு சின்ன பின்னு கொடுத்துருக்கான், சி டைப் பின்னு உங்களுக்கே தெரியும். இதை சார்ஜ் பண்ணுறதுக்காக ஒரு சி டைப் பின் பண்ணியிருக்காங்க. நம்ம இதை வந்து சின்னதாக இருக்கால இதை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எங்கேயாவது வெளியில் போனால் பவர் பேங்க்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து நம்ம வீட்டில் நம்ம சி டைப் பின்னு பெருசாக வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வச்சு கூட நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இதை ஓரமாக வச்சுருவோம். மைக்கை பற்றி பேசுவோம். இதுதான் இந்த மைக்கில் பின்னாடி வந்து இங்கே பாருங்க,
காலில் மாட்டக்கூடிய கிளிப்பு நல்லா பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த மைக்கை வந்து இது வந்து ஆன் பட்டன், இந்த மைக்கோட ஆன் பட்டன் இதுதான் மைக்கு. சும்மா சூப்பராக அருமையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் மைக்கு, இது ஆன் பட்டனு, இது சி டைப் சார்ஜர். ஆக்சுவலி தேவைப்பட்டால் இந்த மைக்கை வந்து நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா
நான் சொன்ன மாதிரி இது மைக்கு, இது மைக்கை ஆன் பண்ணுற பட்டன், இது சி டைப்பு. நம்ம இதுலேயும் நம்ம வந்து இந்த மாதிரி சி டைப் சார்ஜர் இதுக்குள்ளே மைக்கை வச்சு, இதுக்குள்ளே மைக்கை வச்சு மூடிட்டு இதிலே மொத்தமாக சார்ஜ் பண்ணிக்கலாம். ப்ளூ கலர் லைட் எரியும், தெரியுதா? ப்ளூ கலர் லைட் எரியும். இதுலேயும் சார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் இந்த மைக்கில் இந்த சைடில் சிபின்னு இருக்குல்ல, இதுலேயும் சார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு மைக் இருக்கும். ஃபஸ்ட்டு இது மைக் 1, அடுத்து மைக் 2, இது மைக் 2. இந்த ரிசீவர் இதுதான் நான் சொன்ன அந்த ரிசீவர். இது வந்து சி டைப் ரிசீவர். இதே ஐஃபோன்னா நான் சொன்ன பார்த்தீங்களா, இது ஐஃபோனுக்கான ரிசீவர், இது ஐஃபோனுக்கு. இப்போ இதை வந்து ஃபோன் இருக்குல்ல, பின்னாடி சார்ஜ் போடுறோம்ல, அந்த சார்ஜ் போடுறதுல இந்த பாருங்க, இதை வந்து நம்ம ஃபோனில் சார்ஜ் போடுற இடத்துல மாட்டணும். அதை வேணால் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த ஃபோனில் இந்த இருக்குல்ல சி டைப்பு, இந்த சி டைப்பில் இதை அப்படி கனெக்ட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. சி டைப்பில் நீங்கள் இதை கனெக்ட் பண்ணிவிட்டு மைக்கை எடுத்து காலரில் இந்த இருக்குல்ல பட்டன், காலரில் எடுத்து இதை மாட்டிக்க வேண்டியதுதான். மாட்டிக்கிட்டு இதை கனெக்ட் பண்ணிவிட்டு ஓடிஜி அப்படின்னு இருக்கும். நம்ம செட்டிங்ஸில் போய் ஓடிஜின்னு டைப் பண்ணால் ஓடிஜின்னு வரும். அந்த ஓடிஜிங்கிறத ஆன் பண்ணிவிட்டு இதை இங்கே கனெக்ட் பண்ணிட்டு மைக்கை வந்து நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணிங்க பாருங்கள். இதை வச்சு நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா அதில் ஒரு லைட் எரியுது பார்த்தீங்களா? லைட் எரியுதா? இப்போ சிகப்பு லைட்டு பச்சை லைட்டு மாறி மாறி எரியும். உங்களுக்கு தெரியும், கிட்டக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபோனை வந்து ஓப்பன் கேமராவை ஆன் பண்ணிவிட்டு இதை கனெக்ட் பண்ணிவிட்டு இதை காலரில் மாட்டிட்டு ஓப்பன் கேமரா ஆன் பண்ணிட்டு ரெக்கார்டுன்னு கொடுத்தோம்னா இது இந்த ஃப்ளிக்கரிங் ஆகிறது க்ரீனாக நின்றுரும். ரெட் கலரும் க்ரீன் கலரும் ஃப்ளிக்கரிங் ஆகுதுல்ல, இது ஒன்லி க்ரீனாக மாறிடும். அப்போ வந்து ரெடி, நம்ம வந்து பேசிக்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிள். எப்படின்னாக்க ரெண்டுமே அப்படி தான். இதை நாம் மாட்டிக்கிட்டு இதையும் அதே மாதிரி ஆன் பண்ணி இதை நம்ம மாட்டி
ஆல்ரெடி வந்து இதில் வந்து இதை கனெக்ட் பண்ணியாச்சு, வேலை முடிஞ்சுச்சு. ஓடிஜியை வந்து ஆன் பண்ணிட்டா நம்ம பாட்டுக்கு பேச பேச பக்காவாக ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கோம். அதை நான் டெமோ காமிக்கிறேன். இப்போ நான் எப்படின்ட்டு நான் டெமோ காமிக்கிறேன். நான் வந்து இப்போ இந்த மைக்கை போட்டும் உங்கள்கிட்ட பேசி காமிக்கிறேன், இந்த மைக்கு இல்லாமல் உங்கள்கிட்ட நான் பேசி காமிக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
எந்த அளவுக்கு இந்த மைக் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது அப்படின்ட்டு நல்லா பார்த்துங்க. இதுதான் பாக்ஸ். அந்த பாக்ஸ் உள்ளுக்குள்ள இங்கே பாருங்க. இது வந்து அந்த பவர், இது கிட்டத்தட்ட பவர் பேங்க் தான். இதில் ஒரு மைக்கு, இதில் ஒரு மைக்கு, இதில் வந்து ரிசீவரை வச்சு மூடிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிக்கும். இதில் சார்ஜ் குறைஞ்சுன்னா இந்த சி டைப்பில் நம்ம சார்ஜ் ஏற்றிக்கலாம். மைக்கையும் தனியாக வந்து நம்ம இதில் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். மைக்கையும் இதில் சார்ஜ் பண்ணிக்கலாம். இது ஆன் பட்டனு, இது மைக். இவ்வளோதான் மேட்ரு, வேறு ஒன்றும் இதில் சொல்கிறதுக்கு இல்லை. ரொம்ப சிம்பிளாக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதை யூஸ் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டு மைக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மைக்கு சூப்பராக இருக்கும், காம்பேக்டாக இருக்கும். அதே மாதிரி கிளிப்பும் நல்லா சூப்பராக இருக்கும். கிளிப்பு பார்க்குறதுக்கு, கிளிப்பு நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். அதையும் அப்படி தான் பட்டனை ஆன் பண்ணோன்னா, இந்த பட்டனை ஆன் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். தெரியுதா? தெரியும் நினைக்கிறேன். லைட் எரியும் நினைக்கிறேன், பார்த்துக்கிங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு, ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆயிரும். அதே மாதிரி இதையும் அப்படியே ஆஃப் பண்ணிட்டோம், ஆஃப் ஆயிரும். ஆஃப் பண்ண உடனே இதை திறந்து இந்த மைக்கை வந்து இப்படி வைக்கணும். அதிலே பொசிஷன் இருக்குது பாருங்க, ஒரு பொசிஷன் இருக்குது பாருங்க. இந்த மைக்கை இதில், இந்த மைக்கை இதில், இந்த ரிசீவர் இருக்குல்ல, ரிசீவரை கலட்டி அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. போட்டு மூடிட்டோம்னா சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்கும், உள்ளுக்குள்ளே சார்ஜ் ஆகிட்டு இருக்கும். ரொம்ப சிம்பிள், சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டு. இதை வந்து ஐஃபோன் வாங்கினாக்கா ஐஃபோனுக்கு இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இது தேவையில்லை, இதையும் உள்ளே வச்சுக்கலாம். மூடிட்டு இது இந்த ஓரத்தில் அப்படியே லாக் ஆயிரும், இந்த ஓரத்தில் லாக் ஆயிரும். இது வந்து ஃபோன் இங்கே லாக் ஆயிரும். யூசர் மேனுவல், இந்த யூசர் மேனுவல் எல்லாருமே படிச்சீங்க. இதை வந்து சைனீஸ்லையும் இங்கிலீஷ்லையும் இருக்கும். இங்கிலீஷில் ஈஸியாக புரியும், படிச்சுக்கலாம். இதை அது கீழே வச்சிடலாம். இதை அது கீழே வச்சுட்டு இதையும் அதில் வச்சிடலாம். அவ்வளோங்க, சிம்பிள். இப்போ இந்த மைக்கிலையும் நான் பேசி காமிக்கிறேன், மைக் இல்லாமல் பேசி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவ்வளோ அன்பாக்சிங் முடிஞ்சிச்சு. ஃபைனல் வந்து நம்ம பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னாக்க ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து சைனா மேக் தான். இது for type C for microphone அப்படின்ட்டு இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே இதில் வந்துடும். Plug and play 20 meters of accessible ரிசப்ஷன்னா actually இதை போட்டுக்கிட்டு 20 மீட்ரு வரைக்கும் நீங்கள் ஃபோனை தாண்டி போயிடலாம். ஃபோனில் ரிசீவரை மாட்டிட்டு இந்த மைக்கை மாட்டிட்டு நீங்கள் 20 மீட்ரு வரைக்கும் எங்கே வேணால் நின்று பேசினாலும் கிளியராக இது வந்து ஒர்க் ஆகுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ரீசைஸ் ரேடியோ அப்படிங்கிறாங்க. அதாவது ஹை ஆடியோ குவாலிட்டி பக்காவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் கிளியர் டிம்பேர்னு கொடுத்துருக்கான். கிளியர் டிம்பேர் அப்படின்னாக்க உங்களோட அவுட்புட் இருக்குல்ல, மைக்கோட அவுட்புட் வந்து பக்கா கிளியராக இருக்கும். அதாவது ரொம்ப லாங் ரேஞ்சில் வந்து இது வந்து நல்லபடியாக வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. இதுதான் அதற்கான படங்கள் போட்டிருக்காங்க. இந்த படம் போட்டிருக்காங்க. இதில் வந்து நான் வந்து 2/2/2024 2/2/2024 அன்னைக்கு வாங்கினேன். அதனால் இதில் வந்து நான் 2/2/2024 போட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து இதை இந்த பாக்ஸை கொண்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. இதை திறந்துட்டு இதை மட்டும் எடுத்துக்கிட்டு இதை மட்டுமே எடுத்துக்கிட்டு எங்கே வேணால் போய்க்கலாம். இதுவுமே மட்டுமே போதும். இது வந்து ஒரு தடவை சார்ஜ் பண்ணோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட அவங்க சொல்கிறது என்னென்னா 5 மணி நேரம் வரைக்கும் கண்டினியூவாக பேசலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம 5 மணி நேரம் தேவையில்லை, நம்ம ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் இதை வந்து நம்ம கண்டினியூவாக பேச யூஸ் பண்ண போதுமானது. அதுக்கப்புறம் சார்ஜ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. 1100 ரூபா தான் இதோட விலை. இதோட மைக் அவுட்புட் டெஸ்ட்டை முடித்தோம் அப்படின்னாக்க எல்லாருமே வந்து நீங்கள் இதை வாங்கி பயன்படுத்திக்கணும். இந்த Thanjai Murali யூடியூப் சேனலை எல்லாருமே பார்த்தது மட்டும் கிடையாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம ஆடியோ அவுட்புட் எப்படி இருக்குங்கிறத இந்த வயர்லெஸ் மைக்கை வச்சு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நான் வந்து இதை யூஸ் பண்ணுறது மட்டும் என்ன மைக் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா ஒயர்டு மைக் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த பாருங்க, அதான் அந்த மைக்கு. இது வந்து ஒயர் மைக். இப்போ நான் அதில் தான் பேசிகிட்டு இருக்கேன். இதுக்கு அடுத்து நான் ஒரு மைக்கு வாங்கினேன். அது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கின ஒயர்லெஸ் மைக், அதையும் நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஒயர் மைக்கை பார்த்துக்கங்க. இதுதான் அந்த ஒயர் மைக்கு. இதோட விலை வந்து 250 ரூபாய்க்கு நான் வாங்கினது. இப்போ நான் வந்து முத முத யூஸ் பண்ண அந்த ஒயர்லெஸ் மைக்கை வந்து நான் காமிக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, நான் முத முத யூஸ் பண்ண ஒயர்லெஸ் மைக் இதுதான். இது வந்து சைனா மைக் தான். இதுவும் சி டைப்பு. அதே மாதிரி தான் அஸ்யூஷுவல் வந்து நம்ம இதில் கனெக்ட் பண்ணிட்டு இதை வந்து காலரில் சின்னதாக தான் இருக்கும். இதை காலில் மாட்டிக்கிட்டு நம்ம பேச வேண்டியதுதான். ஆன் ஆஃப் பட்டனுங்கிறது இங்கே வந்துடும். இந்த இருக்குது பார்த்தீங்களா பவர் பட்டன். இதை ஆன் பண்ணோம் அப்படின்னா, இதை ஆன் பண்ணோன்னாக்க லைட் எரியும் பாருங்க. சார்ஜ் போனால் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். இதை ஆன் பண்ணோம்னா அதோ லைட் எரியுது பாருங்க. எரியுது, தெரியுதா? இதை ஆன் பண்ணால் எரியும். இது வந்து பவர் பேங்க் மெத்தடில், இந்த மாதிரி பவர் பேங்க் மெத்தடில் வராது. இது வந்து நீங்கள் தனியாக வந்து சி டைப்பில் இதை தனியாக சார்ஜ் பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இதை ஒரு தடவை சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா இது 2-3 மணி நேரம் இதை வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கலாம். இதோட விலை நான் ரூபா சிங்கிள் மைக்குங்கிறது 600 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இதை நான் யூஸ் பண்ணிவிட்டு இதுலேருந்து தான் இப்போ அப்கிரேட் பண்ணி இந்த மாதிரி ஒயர்லெஸுக்கு பவர் பேங்க் டைப் ஒயர்லெஸுக்கு நான் வந்திருக்கேன். நீங்களும் படிப்படியாக யூடியூப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒயர் மைக்கு, அடுத்து சிம்பிளான ஒரு சிங்கிள் ஒயர்லெஸ் ரிசீவர். அதுக்கப்புறம் வந்து இப்போ மூணாவதாக இந்த பவர் பேங்க் டைப்பில் உள்ள இந்த மைக் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து ஒன்று ஒன்று வாங்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி பிகினர் யூடியூபர்ஸ் நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வாங்கி பயன்பட வேண்டும் என்று நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நம்ம வந்து யூஸ்வலாக நம்ம மைக் டெஸ்டிங்க்கு போயிடலாம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ அன்பாக்சிங் பண்ணோம், வயர்லெஸ் மைக்கை வந்து அன்பாக்சிங் பண்ணோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அன்பாக்சிங் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ நான் வந்து அந்த வயர்லெஸ் மைக் இல்லாமல் ஃபோனோட மைக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் இப்போ நான் ரெக்கார்டிங் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் பேசிகிட்டு இருக்க எல்லாமே இந்த ஃபோனோட மைக்கில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, ஃபோன் மைக்கில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது எப்படி குவாலிட்டி இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இதை பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த வயர்லெஸ் மைக்கை போட்டு நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். இப்போ வந்து இந்த ஃபோனோட மைக்கு நம்ம பேசுறது எப்படி இருக்குது, இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்து அந்த ஒயர்லெஸ் மைக் இருக்குல்ல, பவர் பேங்க்ல இருக்கக்கூடிய அந்த ஒயர்லெஸ் மைக்கு, பவர் பேங்க்ல இருக்கக்கூடிய இந்த புதுசாக நான் வாங்கியிருக்கக்கூடிய ஒயர்லெஸ் மைக்கில் இப்போ அடுத்து நம்ம பேச போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் புதுசாக வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா ஒயர்லெஸ் மைக்கு, அதிலே நான் பேசிகிட்டு இருக்கேன். இதை நம்ம ஷர்ட்டில் மாட்டிக்குவோம். எப்படி மாட்டணும்னு பாருங்கள். இந்த பட்டனை அப்படி அமுக்கி திருப்பிக்குவோம். பட்டனை அமுக்கி இதில் மாட்டிக்கிட்டீங்கன்னாக்க சிம்பிள், எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்குது நம்ம புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய அந்த ஒயர்லெஸ் மைக்கில் பேசிகிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே ஃபோனில் உள்ள மைக்கில் நான் பேசிகிட்டு இருந்தேன். அதோட குவாலிட்டி எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது ஒயர்லெஸ் மைக்கில் உள்ள அந்த மைக் வாய்ஸ் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் இதுக்கும் உங்களுக்குள்ள டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். ஸோ நண்பர்களே, 1100 ரூபாய்க்கு இப்போ 1049 ரூபாய்க்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே கிடைக்குது. நீங்கள் போயிட்டு mic wireless mic with power பேங்க்னு type பண்ணிங்கனாக்க இது வந்துடும். இல்லைன்னா நிறைய மைக் வரும். அதை நீங்கள் வந்து தள்ளி விட்டு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்க நமக்கு தேவையான படத்தை பார்த்துங்க, இந்த மைக்கு வந்துடும். இந்த மைக்கு வந்ததுக்கப்புறம் இது என்ன ரேட்டுன்னு பாருங்கள். இதோட ரேட்டு 1100 ரூபாய் நான் வாங்கும்போது இப்போ 1049 ரூபாய்க்கு விற்கிதுன்னு சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு மிகச் சரியான விலையில் நீங்கள் அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ இதை வாங்கி பயன்படுத்திக்கணும். புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிற நீங்களும் சரி, இல்லை பிகினராக நம்ம கொஞ்ச நேரம் ஒரு 500 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்க, 1000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்க, அவ எல்லாத்துக்குமே வந்து இந்த மைக் ஒரு best one of the option இந்த மைக்கு. அதே மாதிரி வந்து நீங்கள் யூடியூப்பில் நிறைய வளர்ந்து வந்து பணம் சம்பாதிக்கிற வரைக்கும் இந்த மைக்கை வச்சு நீங்கள் வந்து பயனடைஞ்சிக்கலாம். ரொம்ப குவாலிட்டியாகவும் ரொம்ப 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 ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும் இந்த மைக்கு. ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். நம்ம வந்து நமக்கு ஒரு மைக்கை மாட்டிக்கிட்டு ஆப்போசிட் பர்சனுக்கு நம்ம ஒரு மைக்கை மாட்டி நம்ம பேசும்போது
பார்க்கும்போது ஒரு மரியாதைக்குரிய ஒரு தோற்றத்தை கொடுக்கும். நம்ம மேலே, நம்ம யூடியூப் சேனல் மேலே எல்லாருக்கும் ஒரு மரியாதை கிடைக்கும். அதனால அனைத்து யூடியூப் சேனல் நண்பர்களும் இதை வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, என்னோட சேனலை Thanjai Murali யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து என்னோட சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே வந்து அதை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. தயவு செய்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம சேனல் மேலும் மேலும் வளரும், நம்ம சேனல் மேலும் மேலும் வளரும். நானும் நிறைய கண்டென்ட்டை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும். அதனால நம்ம Thanjai Murali யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த ஒரு கண்டென்ட்டில் நம்ம சந்திப்போம். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இதை வாங்கி பயன்படுங்க. அன்புடன் Thanjai Murali. நன்றி, வணக்கம்.